வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ தமிழர்கள் எப்போதுமே ஒரு சகிப்புத்தன்மை உடையவர்கள். மதம், சாதி, மொழி எந்த அடிப்படையிலும் இன்னொரு பிரிவினரை எளிதில் அடிக்க மாட்டாங்க, தூண்டிவிட மாட்டாங்க, ஒரு கலவரத்துக்கு அவ்வளவு எளிதாக ஈடுபட மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் இங்கே ப்ரொவோக் பண்ணி அவங்களை தூண்டிவிட முடியாது. காரணம், இங்கே எல்லாரும் படித்தவங்களா இருக்காங்க. ஒரு நடுத்தர வர்க்க பொருளாதார நிலையில் இருக்கின்ற காரணத்தினால் தமிழர்கள் வந்து ஒரு பண்பட்டவர்களாக இருப்பாங்க. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, நம்ம தமிழர்களிடம், ஏன்னா தமிழ்நாட்டிலையும் வந்து இப்போ ஒரு மாதிரி ஒரு படிப்பு, பண்பு, தரம் இல்லாத ஒரு கூட்டம் மாதிரியான ஒரு கூட்டம்லாம் உருவாகுது. எதையும் ஏன் எதுக்குன்னு சிந்திக்க முடியாத பைத்தியக்காரத்தனமான கூட்டமெல்லாம் உருவாகி கொண்டு இருக்குது. அந்த அச்சம் எனக்கு இருக்கிறதுனால தான் நான் பதிவு செய்கிறேன். இன்னைக்கு வங்கதேசத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி, கிளர்ச்சி, புரட்சி என்று சொல்வதை விட கலவரம் என்று சொல்வது தான் நான் பார்க்குறேன் என்னுடைய பார்வையில். இந்த வங்கதேச அரசியலை புரிந்து கொள்ளணும். ஏன்னா அந்த வங்கதேச அரசியலை வைத்து மத வெறுப்பு அரசியலை செய்யக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருக்கு. உண்மையில் வங்கதேசத்தில் நடைபெறுவது யாருக்கு எதிரான அரசியல்? அது இந்துக்களுக்கு எதிரான அரசியலா? இந்தியாவில் உள்ள இந்துக்களுக்கு எதிரான அரசியலா? இந்தியாவிற்கு எதிரான அரசியலா? இந்தியாவில் தஞ்சம் கொடுத்த அந்த ஹசீனா முஜிபுர் ரஹ்மானுடைய மகள், அவருக்கு எதிரான அரசியலா? அவாமி லீக்குங்கிற ஒட்டுமொத்த கட்சிக்கு எதிரான அரசியலா? இப்ப இறங்கியிருக்காரு தாரிக் ரஹ்மான்ங்கிற அவருக்கு ஆதரவான அரசியலா? இப்ப இடைக்கால அரசினுடைய அதிபராக இருக்கக்கூடிய யூனிஸ்க்கு ஆதரவான அரசியலா? அப்ப இடையில வந்து ஒரு மாணவர் சங்க தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்டாரே, அவர் யார்? யார் வந்து அங்க வந்து கொலை செய்ய முடியும்? அவாமி லீக் கட்சி அங்க ஒன்றும் இல்லாமல் இருக்கு. அப்ப இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கணும்? பொத்தாம் பொதுவா எந்த ஜியோ பாலிடிக்ஸும் சர்வதேச அரசியல் குறித்து எந்த பார்வையும் இல்லாமல் சராசரி இந்துவிடம், எப்பா பங்களாதேஷ்ல இந்துக்களை அடிக்கிறாங்களா, எதுக்கா? அங்க உள்ள முஸ்லீம் எல்லாம் இந்துக்களை அடிக்கிறாங்களா, அங்க உள்ள முஸ்லிம்ஸ்லாம் இந்து கோவிலை இடிக்கிறாங்களாம், அங்க உள்ள முஸ்லிம்ஸ் எல்லாம் நம்ம இந்துக்களை அடிச்சு கொலை பண்றாங்களாம், இப்படிங்கிற பரப்புரையை வழக்கம் போல சங் பரிவார்கள் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது, என்ன உண்மைங்கிறது பிபிசியிலிருந்து சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தமிழ்லையோ ஆங்கிலத்திலேயோ இல்லை அவங்கவுங்க பிராந்திய மொழிகள்லையோ தெளிவாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க அந்த மாதிரி செய்திகளை கேளுங்க. இப்போ நம்ம இதை எப்படி அணுகணும்? நம்ம ஒரு இந்திய நாட்டிலிருந்து நம்மளுடைய உறவு ராஜ ரீதியான டிப்ளமேட்டிக் பாலிடிக்ஸ் பங்களாதேஷில் எப்படி இருக்குது, இப்போ நம்ம எப்படி அதை கொண்டு போகணும், இப்போ நடக்கிற பங்களாதேஷுடைய புரட்சி, அந்த புரட்சிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பலை. ஏன்னா அந்த ஜென்சி கிட்ஸ் பண்ணுறதை நான் புரட்சின்லாம் பார்க்கல, அது யாரோ தூண்டி விட்டு நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். யார் பின்னணியில் இருக்கிறார்? பாகிஸ்தானா, சீனாவா, அமெரிக்காவா? ஆனால் தூண்டி விடுறவங்க குறிவைப்பது இந்தியாவை. அப்போ இந்தியாவை மட்டும்தான் குறிவைக்கிறாங்கன்னா பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிராக யார் இருக்க போறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பங்களாதேஷில் ஹசீனாவுக்கு எதிரான கூட்டம் இருக்கு. ஹசீனா இந்தியாவுக்கு ஆதரவானவர். வரலாற்று நெடுகிலும் அவாமி லீக் கட்சியும் அவங்க அப்பாவும் ஹசீனா அவர்களும் தொடர்ச்சியாக இந்தியாவோடு நல்ல நட்புறவை, வணிக தொடர்புகளை கொண்டிருக்கிறாங்க. அப்ப அவருக்கு எதிராக குறி வைக்கிறாங்கன்னா அப்ப யாரா இருப்பாங்க? அப்ப ஹசீனாவுக்கு யார் எதிராக இருக்காங்களோ அவங்க தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அந்த அரசியலிருந்து இதை நம்ம சொல்றேன் கேளுங்க. வங்கதேசம் அப்படிங்கிற அமைப்பே வந்து அடிப்படையில் வங்கதேசம் உருவான அமைப்பை வந்து நான் ஒரு தமிழனா, ஒரு தேசிய அரசியல் உணர்வு கொண்டவனா, மொழி பற்று கொண்டவனா பங்களாதேஷ் ஒன்று உருவானதை நான் ரொம்ப ஒரு பெருமையா பார்க்கிறேன். ஏன்னா ஒரு நாடு மத அடிப்படையில் இருக்க முடியாது, மொழி அடிப்படையில் தான் எங்களால் இருக்க முடியும். வேற நாடாவே இருந்தாலும் கல்கத்தாவுக்கும் எனக்கும் நட்பு இருக்கு. அங்குள்ள இப்ப இருக்க பங்களாதேஷ் வந்து அப்ப பாகிஸ்தானோடு இருந்தபோது அவர்கள் சொன்னது அதுதான். எப்பா எனக்கு கல்கத்தாக்காரனோட நெருக்கமா இருக்கு, அவனும் வங்க மொழி பேசுறான், எனக்கும் வங்க மொழி பேசுறான். ஸோ எங்களுக்கு இந்த வங்க மொழி அடிப்படையில் தான் எங்களால் ஒன்றுபட முடியும் ஒழிய பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு அப்படின்ட்டு அவங்களுடைய உருது மொழியோ எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மதம் முஸ்லீம் தான், நான் முஸ்லீமா தான் இருப்பேன், அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நாங்க இஸ்லாமியரா இருப்போம், எங்க மொழி என்பது வங்க மொழி தான் அப்படின்னு ஒரு மொழியின் அடிப்படையில் திரண்டு புரட்சி செய்தார்கள். வங்க தேசிய இனமாக புரட்சி செய்தார்கள். ஏன் பாகிஸ்தானுடன் இருக்க முடியாது? சும்மா ஏதோ எல்லாரும் முஸ்லீம் அப்படிங்கிற ஒரு கணக்குல எங்களை சேர்த்து விடாத, மத அடிப்படையில் கிடையாது, மொழி அடிப்படையில் ஒரு தேசம் என்ற அடிப்படையில் வங்கதேசம் உருவானது. ஸோ இந்த வங்கதேச அரசியல் இந்த வீடியோல நான் சொல்லப்போற அந்த நுட்பமான அரசியலை தெரிஞ்சுக்கோங்க. வெறுமனே மதம், மொழி, நாடு, அண்டை நாடு மட்டுமல்ல, இந்த வெறுப்பு அரசியலுக்கு பின்னால் எவ்வளவு பெரிய சர்வதேச சதி இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். அதனால் இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. ஸோ அப்போ பங்களாதேஷ்ங்கிறது எப்படி உருவானது? மத அடிப்படையிலான தேசத்துக்கு எதிராக மொழி அடிப்படையில் உருவான ஒரு நாடு. இந்தியாவால், இந்தியாவின் தயவால், இந்தியாவின் உதவியுடன் உருவாக்கப்பட்ட நாடு தான், இந்திரா காந்தியால் உருவாக்கப்பட்ட நாடு தான் வங்கதேசம். ஸோ இது வந்து பாகிஸ்தானுக்கு அப்ப இருந்தே பங்களாதேஷ்ங்கிறது எதிரி நாடு தான். அது முஸ்லீம் நாடாவே இருந்தாலும் இப்போ இந்தியாவால் உருவாக்கப்பட்ட நாடுங்கிற அடிப்படையில் பாகிஸ்தான் முஸ்லீம் நாடாவே இருந்தாலும் இன்னொரு முஸ்லீம்கள் இருக்கிற பங்களாதேஷை வந்து தனக்கான நாடா பார்க்காது, தனக்கான போட்டி நாடா, எதிரி நாடா பார்க்கும். ஸோ இங்கே மதம் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் 1970களிலிருந்தே இந்த அரசியலை கவனிக்கணும். மதம் பிரச்சனை இல்லை. பங்களாதேஷ் அழியணும்னு நினைக்கிறவன் அதே மதத்தை சேர்ந்தவனா தான் இருப்பான். இங்க நினைக்கிற மாதிரி இந்து முஸ்லீம் பிரச்சனை இங்கே இஷ்யூ கிடையாதுங்கிறத தான் நான் தொடர்ச்சியாக அங்கே சொல்லிட்டு வரேன். ஸோ இங்கே வந்து தேசங்களுக்கு இடையிலான பிரச்சனை வரலாமே ஒழிய மதங்களுக்கு இடையான பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். சரித்திரத்தில் அப்படி எதுவும் நடந்திருக்காங்கிறத நம்ம பார்ப்போம் பாருங்க. அதாவது இப்போ ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து இந்த ஷேக் ஹசீனாக்கான போராட்டம் அங்கே தூண்டிவிடப்படுது. ஜென்சி கிட்ஸ், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்த ஜென்சி கிட்ஸுக்கு வந்து அரசியல் அறிவோ அரசியல் உணர்வோ சமூக அற உணர்வுகள் எதுவுமே இல்லாம அவர்களை தூண்டி விட்டா போதும். 18 வயசு, 22, 23 வயசு பசங்க உலகம் முழுவதுமே இந்த ஜென்சி கிட்ஸுங்கிறவங்க யாரா இருக்கிறாங்கன்னா வரலாறு தெரியாதவர்கள், சமூக உணர்வு இல்லாதவர்கள், அரசியல் ஒரு பார்வை இல்லாதவர்கள், எதுலையுமே ஒரு விஷன் இல்லாம ஒரு ரசிக மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் ஜென்சி கிட்ஸா உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டில் கூட அரசியலற்ற கூட்டம் இருக்குன்னு சொன்னேன். இந்த ஜென்சி கிட்ஸுங்கிறவங்க தமிழ்நாடு, தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அவங்களுக்கு ஜனநாயகம் தெரியாது, சோசியலிசம் தெரியாது, பாசிசம் தெரியாது, இம்பீரியலிசம் தெரியாது, எந்த தத்துவம் இசம் இல்லாமல் ஒரு மாதிரி இப்படி தூண்டி விடுறது. ஊழலுக்கு எதிராக திரண்டு வா, இந்த நாடே ஊழலா இருக்கான், இந்த அதிபரால தான் நாடு அழிஞ்சானா திரண்டு வந்துருவான். ஒரு 100 பேர் சேர்ந்து ஒரு இடத்த அடிக்குவான். ஸோ அவனுக்கு வந்து உண்மையான புரட்சி அரசியல் கிடையாது, அடிச்சுட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஜென்சி கிட்ஸுகளால தான் புரட்சி வருது. ஆகஸ்ட் 5ஆம் தேதியிலிருந்து அது நடந்துகிட்டு இருக்கு. அது ஷேக் ஹசீனா ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்தினார் என்று தூண்டப்பட்டு அந்த போராட்டம் நடக்குது. இதை தூண்டி விட்டவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க யூனியூஸ் யாரு கொண்டு வந்திருக்காங்களோ, இன்னைக்கு தாரிக் ரஹ்மான் வர்றாரே தைரியமா, அவர் வர்றாருன்னா அவருக்கு யாரு இங்க துணிச்சல் கொடுத்துருக்குறாங்களோ அவங்க தான் இது கண்டிப்பா தூண்டி விட்டவங்களா இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா ஹசீனாவுடைய கட்சி இங்க கலவரம் செய்ய வாய்ப்பே இல்லை. அந்த அவாமி லீக் கட்சியவே தடை செஞ்சு வச்சிருக்கிறாங்க, தேர்தலையே போட்டியிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்ப வந்து ஜியாவுர் ரஹ்மான் கலிதா ஜியான், அதாவது அங்க வங்காள தேசியவாத கட்சி அப்படின்னு ஒரு கட்சி அங்க இருக்கு. அந்த கட்சி என்ன அவாமி லீக்கு எதிரான கட்சி. ஷேக் ஹசீனா இந்தியாவோட நட்புறவு கொண்ட காரணத்தினாலேயே அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக தான் இருப்பாங்க. யாருன்னா ஜியாவுர் ரஹ்மான், கலிதா ஜியா. அந்த கலிதா ஜியாவுடைய மகனை தான் இப்ப தாரிக் ரஹ்மான் அடுத்து வரப்போறாரு. இந்த பிப்ரவரியில் அவர் தான் ஜெயிச்சு பிரதமர் ஆக போறாருன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அரசியல் நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப அங்க நடப்பது இந்தியாவுக்கு எதிரான அரசியல், இந்தியாவுக்கு எதிராக தூண்டி விடுறாங்க, ஹசீனாக்கு எதிரான அரசியல் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று இருந்தது. இப்ப வரப்போறவங்க ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக சிந்திக்கக்கூடியவர்கள் தான். அவங்க பாகிஸ்தானுடைய ஒரு அமைப்பான அந்த அமைப்பை ஆதரிக்கக்கூடியவர்கள். அங்க ஒரு மதவாத அமைப்பு அங்க வச்சிருக்கு. ஏன்னா மொழி அடிப்படையில் அங்க நாடு இருந்தாலும் ஒரு மதவாத அமைப்பு, பாகிஸ்தானுக்கு ஆதரவு அமைப்பு செயல்படக்கூடிய அமைப்பு அங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க வந்து இன்னொன்னு வங்கதேசியவாத கட்சி, அது அப்புறம் ஜாதிய அரசியல் கட்சி, இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மதச்சார்பின்மைக்கு எதிராக தான் இருக்கும். இவர்கள் ஆட்சி செய்த காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப முஜிபுர் ரஹ்மான் ராணுவர்களாக கொல்லப்பட்டாரு. அதுக்கப்புறம் இவர் வந்தாரு ஜியாவுர் ரஹ்மான், அவரும் இராணுவத்தால் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்தாங்க. இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஷேக் ஹசீனா பதவியேற்பதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் உறவுங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருந்திருக்கு. அவங்க இந்தியாவை தான் எதிரியா பார்த்தாங்க, பாகிஸ்தானை சார்பாக பார்த்தாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானை பிரிச்சு இந்தியா உருவாக்குனதுனால இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனநிலையிலே அவங்க இருந்தாங்க. முஜிபுர் ரஹ்மான் ஏன் இந்தியாவுக்கு ஆதரவா இருந்தாருன்னா, அவர் தான் அதிபர் ஆனார். பங்களாதேஷனுடைய முதல் அதிபர் ஆனாங்க, அவருக்கு செலவு வச்சாங்க, அவர் ஒரு தேசிய இன போராளியா கொண்டாடினாங்க. இந்திரா காந்திக்கு நெருக்கமானவராக இருந்தார், இந்தியாவுக்கு நெருக்கமானவராக இருந்தார். இப்போ மோடி உட்பட அந்த கட்சி வந்து இந்தியாவுக்கு நெருக்கமா இருக்கு. அப்ப அவருக்கு போட்டி கட்சி எப்படி இருக்கும்? இந்தியாவுக்கு எதிராக தான் இருக்கும். அந்த போட்டி கட்சி தான் வங்கதேச தேசியவாத கட்சி, பிஎன்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிகள், ஜாதியா பொலிட்டிக்கல் பார்ட்டிங்கிற கட்சியெல்லாம் அதுக்கு எதிரான கட்சி. இவர்கள் ஆட்சியின் போதுதான் இப்ப இவங்க கலவரத்தை தூண்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள் ஆட்சியின் போதுதான் பங்களாதேஷ்ல சாந்தி பாகினி அப்படிங்கிற ஒரு குழுவை வந்து உருவாக்குச்சு அப்படிங்கிற விமர்சனம் இருக்கு இந்தியா மீது. ஏன்னா பங்களாதேஷ்க்கு எதிராக, ஏன்னா பங்களாதேஷ்ல இவங்க கவர்மெண்ட் நடக்குது, யாரு? வங்கதேச தேசியவாத கட்சி. அப்ப அவர்களுக்கு எதிராக சாந்தி பாகினிங்கிற குழுவை இந்தியா உருவாக்குச்சுங்கிற குற்றச்சாட்டை இன்னும் வைக்கிறாங்க. அதற்கு பதிலா வடகிழக்கு மாகாணங்கள்ல நார்த் ஈஸ்ட்ல இந்தியாவுக்கு எதிரான குழுக்களுக்கு பங்களாதேஷ் உதவி செஞ்சுச்சு. நார்த் ஈஸ்ட்ல எப்படியாவது வந்து இந்தியாவை சிதைக்கிறவங்களுக்கு அவங்க உதவி செஞ்சாங்கன்னு இந்த பிரச்சனை, இந்த சர்ச்சை, இந்த போறையான குழுக்கள் பங்களாதேஷுக்கு எதிராக இந்தியா, இந்தியாவுக்கு எதிராக பங்களாதேஷுங்கிற இஷ்யூலாம் எப்போ வந்துச்சுன்னா, உங்களுக்கு அவாமி லீக் கட்சி ஆட்சியில் இல்லாத போது வங்கதேச தேசிய பிஎன்பி இப்ப வர்றாருல தாரிக் ரஹ்மான், இவங்க கட்சி எப்பெல்லாம் ஆட்சியில் இருந்திருக்கோ அப்பெல்லாம் அவர்களுக்கு இந்தியாவுக்கு எதிராக மட்டுமே யோசிக்கிறாங்க. ஏன்னா பங்களாதேஷ் உருவான காலகட்டத்திலிருந்தே அவங்க இந்தியாவுக்கு எதிரானவங்க. பங்களாதேஷ் உருவான காலத்திலிருந்தே உங்களுக்கு முஜிபுர் ரஹ்மானும் அவங்க மகளும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவானவங்க. ரொம்ப சிம்பிள். இந்த அரசியல் இருந்து தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு இந்துவாவை அடிச்சு கொண்டுட்டான், இந்துக்களை கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த அரசியலை யார் செய்திருப்பார்? முஜிபுர் ரஹ்மானுடைய பார்ட்டி செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, செய்ய வேண்டிய நோக்கமும் கிடையாது. அவங்க அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனா அது ஒரு முஸ்லிம்களால் நிரப்பப்பட்ட நாடா இருந்தாலும் முஜிபுர் ரஹ்மான், ஷேக் ஹசீனா இவங்கெல்லாம் வந்து எப்படி பார்த்துருக்காங்கன்னா மதச்சார்பற்ற தன்மையை அதிகம் நம்பி இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் பெரும்பான்மை வந்து அவங்களுக்கு தேவையா இருந்தது, தொழில் ரீதியா, வணிக ரீதியா, அது ஒரு பெரிய நாடுங்கிற அடிப்படையில். ஏன்னா பாகிஸ்தானை பகைச்சிக்கிறாங்க, பாகிஸ்தான்ல இருந்து தான் உடச்சி வந்திருக்கிறாங்க. அப்போ பக்கத்துல பாகிஸ்தானை விட மிகப்பெரிய நாடு இந்தியா நமக்கு இது பண்ணும்போது இந்துக்களுக்கு எதிராக அவங்க எதுக்கு செயல்பட போறாங்க? பேசிக்கா யோசிங்க. அவங்களுடைய மதச்சார்பின்மை, அவங்களுடைய கொள்கை, அதையெல்லாம் தூண்டி அதெல்லாம் தூர வைங்க. அடிப்படை சுயநலமாவே அவங்க இந்தியாவுக்கும் இந்துக்களுக்கும் சார்பா மட்டும்தான் பங்களாதேஷ் சிந்திக்குது. அந்த அவாமி லீக் கட்சி அப்படிதான் சிந்திக்கும், சுயநலத்தின் அடிப்படையிலேயே. ஏன்னா முஸ்லீம் மதவாத கட்சி நாடான பாகிஸ்தான் அவங்களுக்கு எதிராக இருக்கு. சீனாவும் இந்தியாவா பாகிஸ்தானான்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் பக்கம் தான் இருக்கும். அவ்வப்போது பங்களாதேஷ் அதை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைச்சாலுமே இந்தியா ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருக்கு. ஸோ இந்த சூழலை உடைக்கணும் அப்படிங்கிறது யாருக்கு தேவைப்படுது? உங்களுக்கு கலிதா ஜியா, இவங்களும் அந்த வங்க தேசியவாத கட்சி தான், தாரிக் ரஹ்மானுடைய அம்மா. அடுத்து இப்ப இந்த அடிப்படையில் இந்த கலவரத்தை நம்ம வந்து பார்க்கணும். முஜிபுர் ரஹ்மான் அவங்க பொண்ணு ஷேக் ஹசீனா வந்து அவாமி லீக் கட்சி, வங்க தேசியவாத கட்சி வந்துங்கிறது யாரு? கலிதா ஜியா, இப்ப அவர் பையன் தாரிக் ரஹ்மான். இவங்க ஷேக் ஹசீனா காலத்துல தண்டனையா இருந்தாங்க, சிறையில இருந்தாங்க, தப்பிச்சு போனாங்க. அதுக்கப்புறம் லண்டனுக்கு போயிட்டு இப்போ 17 வருஷம் கழிச்சு இவங்க வர்றாங்க. அப்ப இந்த அரசியலை இந்த ஜியோ பாலிட்டிக்ஸோட புரிஞ்சுக்காம பங்களாதேஷ் ஒரு முஸ்லீம் நாடு, அங்க இந்துவை அடிச்சிட்டாங்க. இது எவ்வளவு ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்டு. ஒரு இந்தியரை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னா கூட அதுல ஒரு உண்மை இருக்கு, ஒரு ரெண்டு நாடுக்கு. ஆனா அங்க ஒரு இந்துவை அடிச்சிட்டாங்க, இந்து தொழிலாளியை அடிச்சிட்டாங்க, கட்டி வச்சு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பரப்புரையை செய்வதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அடிக்கிறது. இவன் போய் பங்களாதேஷில் உள்ள முஸ்லீம் என்ன பண்ண போறான்? அங்க ஜென்சி கிட்ஸ் எல்லாம் கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்ல, அவன் அங்க உள்ள முஸ்லீம்களையும் கொண்டுகிட்டு இருப்பான். இந்தியாவில் உள்ள இந்துக்களான்னு பார்த்து அடிக்க மாட்டான், இந்தியர்களா பார்த்து அவன் அடிக்கிறான். அப்புறம் அவாமி லீக் கட்சி முஸ்லீமா இருந்தாலும் அவங்களை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப யூனிஸை கொண்டு வந்தது அமெரிக்கா மாதிரி மேற்குலக நாடுகளை இப்ப பங்களாதேஷ் அவங்களுக்கு தேவைப்படுது.
ஏன்னா இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து அமெரிக்கா என்னைக்குமே விரும்பாது. அமெரிக்கா வந்து எந்த ஒரு சின்ன நாடுகளும் புதிதாக உருவான நாடுகளும் தன்னுடைய கண்ட்ரோல்ல இருக்குன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. உள்ள புகுந்து அதுக்கான வேலையை பார்ப்பாங்க. பெரும்பாலும் இராணுவ ஆட்சி, இராணுவ புரட்சின்னு வர்றது எல்லாமே ஈரான், ஈராக்கா இருக்கட்டும், எந்த நாடுகளா இருந்தா அந்த அரபு வசந்தங்கள் எல்லாமே நீங்க கவனிச்சு பாருங்க, அமெரிக்காவுக்கு சாதகமாக வந்து முடியும். புதிதாக வரக்கூடிய அரசுகள் அமெரிக்காவுக்கு சல்யூட் அடிக்கக்கூடிய ஒரு பெப்பட்டா கைப்பாவையா போய் முடிவாங்க. அந்த மாதிரியான வேலை தான் பங்களாதேஷ்ல. அப்ப இந்த அரசியலை நம்ம எப்படி பார்க்கணும்? அமெரிக்கா இதுல என்ன வேலை பார்த்துருக்கு, இதுல பாகிஸ்தானுக்கு என்ன லாபம் இருக்கு, யாரு இப்ப புதுசா வரப்போற தாரிக் ரஹ்மான் வந்தா இந்தியாவோட அணுக்கமா இருப்பாரா, பாகிஸ்தானுடைய அணுக்கமா இருப்பாரா, சீனாவுக்கு பயன்படுவாரா, இந்தியாவுக்கு பயன்படுவாரா? இப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்ப பலரும் கேட்கறாங்க, ஷேக் ஹசீனாவுக்கு எதுக்கு அடைக்கலம் கொடுத்துட்டு அவங்க மரண தண்டனை விதிச்சிருக்காங்க, போட்டு அந்த அம்மாவை கொல்லுங்க, அவங்க நாடு பிரச்சனை அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியாது. நாம உருவாக்குன நாடு பங்களாதேஷ். அடிப்படை அறம் இந்தியாவுக்கு இருக்கு. இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஒரு வழக்கறிஞர் வைத்துக் கொள்ள கூட உரிமை இல்லாம அந்த அம்மாவை கொலை செய்யுங்கன்னு ஒரு நாட்டு சட்டம் செய்யும் போது ஒரு பாதுகாப்பு சட்டங்கள், ஐநா சட்டங்கள், இந்தியா மாதிரி ஜனநாயக நாடு ஆதரவு கொடுக்கணும். அதுவும் இத்தனை ஆண்டு காலமாக அந்த குடும்பமே இந்தியாவோடு நெருக்கமாக இருந்திருக்கு, உங்க அப்பா முஜிபுர் ரஹ்மான் காலத்திலிருந்து. இன்னைக்கு அப்ப ஷேக் ஹசீனாக்கு எதிரான போராட்டம் அல்ல, இந்தியாவுக்கு எதிரான போராட்டம். இப்ப நடைபெறுகிற பங்களாதேஷ் போராட்டம்ங்கிறது இந்தியாவுக்கு எதிரான போராட்டம். இத்தனை ஆண்டுகளாக பங்களாதேஷ் இந்தியாவுக்கு இருந்த உறவை சீர்குலைக்கின்ற போராட்டம். அப்ப இந்தியாவுடைய ஆதரவில் பங்களாதேஷ் இருக்கக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைப்பா? பாகிஸ்தான். பாகிஸ்தான் தொடக்கத்திலிருந்தே நினைக்கும், ஏன்னா அவங்கள உடைச்சிட்டு உருவான நாடு. சீனா காத்துக்கிட்டே இருக்கு பக்கத்துல. அப்புறம் அமெரிக்கா எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். இந்த யூனிஸ் போன்றவர்கள்லாம் அமெரிக்காவுடன் தொடர்புடையவர்கள்ங்கிறத நம்ம ஜீவா டுடேலேயே பல நேர்காணலில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அந்த யூனிஸ் வர்றது, தாரிக் ரஹ்மான் ரொம்ப தைரியமாக வர்றது, பிப்ரவரி மாதம் எலெக்ஷன் வந்தோன்னே இவர் தான் இந்த பிம்பத்தை கற்பழிக்கிறது. அப்போ இந்த மாதிரியான கற்பிதங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க, தாரிக் ரஹ்மான் தான் ஹீரோன்னு. ஆனால் இவர்களுடைய காலகட்டத்தில் தான் மதச்சார்பின்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. இவங்க காலகட்டத்தில் தான் இராணுவ ஆட்சி, இதெல்லாம் இசன் முகமது இர்ஷாத் இராணுவ ஆட்சி நடைபெற்றது. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் இந்த சாந்தி பாகினிங்கிற குழுக்கள் உருவானது. நார்த் ஈஸ்டுக்குள்ள பங்களாதேஷ் இந்தியாவுக்கு எதிரான குழுக்கள் உருவாக்குனது போன்ற குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள் மாறி மாறி இந்தியா சொன்னது, முஸ்லிம்கள் ஊடுருவுறாங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்ததெல்லாம் எந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பிரதமர் கலிதா ஜியா இருந்த 1992களாக இருக்கட்டும், அல்லது இவர் ஜியாவுர் ரஹ்மான் இவங்க காலகட்டமாக இருக்கட்டும், இவர்கள் காலகட்டத்தில் எல்லாம் அது ஒரு வங்க தேசம், வங்காள தேசம் என்பதை தாண்டி இது ஒரு முஸ்லிம் நாடு, இந்தியா இந்து நாடுங்கிற உணர்வு அங்கே ஊட்டப்பட்டது. பாகிஸ்தான் ஆதரவு செயல்பாடுகள் அதிகமாக அங்கே இருந்தது. என்ன சொல்ல, பங்களாதேசை சிதைப்பதே இந்தியாவுக்கு எதிரான ஒரு விஷயமா பாகிஸ்தான்லாம் பார்த்தாங்க. ஸோ இப்போ நம்ம இதை எப்படி பார்க்கணும்? ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்திருக்கிறது, அவர்களுக்கு எதிராக அங்கே போராட்டம் நடக்குது. நம்ம இங்கே எப்படி அவங்கள போய் அப்படி விட்டுட்டு விட்டுட்டு இருக்க முடியுமா? இல்லை புதுசாக வர அரசுட்ட, புதுசாக வர அரசு யாராக இருந்தாலும் வேற வழி இல்லை.
பழைய காலம் எப்படியா இருந்தாலும் ஒரு நட்புறவை பேணணும். இப்போ பாகிஸ்தான்ல நமக்கு ஆதரவு எதிர்ப்புன்னு கிடையாது. யார் அதிபராக இருந்தாலும் ஒரு நட்புறவை பேணுறது ஒரு ஒரு அதுதான் ஒரு உலக வழக்கம்னு சொல்ற மாதிரி அப்படிதான் இருந்தாகணும். இப்ப தாரிக் ரஹ்மான் வந்தாலும் நம்ம அப்படிதான் இருக்கணும். இப்போ பிரதமர் போய் அவங்க அம்மாட்டெல்லாம் உடல்நலம் விசாரிச்சிருக்காரு, நான் வேணா ப்ரே பண்றேன்லாம் கேட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு இயல்பான விஷயம்தான். ஆனால் ஷேக் ஹசீனாவுக்கு அவர்கள் எதிராக இருப்பார்கள். ஷேக் ஹசீனாவின் இந்தியா பங்களாதேஷ் நட்புறவுக்கு அவர்கள் எதிரானவர்கள். அந்த வங்காள தேசியவாத கட்சியே அப்படிப்பட்ட கட்சி தான். அது அந்த கட்சியை உருவாக்கியதில் பாகிஸ்தானுக்கும் பங்கு இருக்கு, அமெரிக்காவுக்கும் பங்கு உண்டு. இதில் சீனாவும் ஏதாவது அனுகூலம் அடைய முடியுமான்னு பார்க்கும். ஸோ அந்த தாரிக் ரஹ்மான் வந்தார்னா இந்துக்களுக்கு ஆபத்துன்னு பேசாதீங்க, இந்தியர்களுக்கு ஆபத்து. அந்த இந்தியர்களில் முஸ்லிம்களும் இருக்கலாம். அவங்களுக்கு முஸ்லீம் இந்துலாம் பிரச்சனை கிடையாதுங்க. இந்தியாவை அடிக்கணும். அமெரிக்கா வந்து இந்தியாவினுடைய அந்த இறையாண்மையை இந்தியா வந்து அங்க ஆதிக்கம் செலுத்துவதை காலி செய்யணும். ஸோ இதை வந்து திருப்பி திருப்பி ஒரு முஸ்லீம் நாட்டில் பிரச்சனை நடக்குது. ஃபர்ஸ்ட் பங்களாதேசம் முஸ்லீம் நாடுன்னு பார்க்காதீங்க. அப்போ பாகிஸ்தான் யாரு? பங்களாதேஷ் முஸ்லீம் நாடுனா பாகிஸ்தானே பங்களாதேஷ்க்கு எதிராக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் முஸ்லீம் நாடு தானே. அப்போ முஸ்லீமுக்கு முஸ்லீம் சண்டை ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? இங்க பிரச்சனை மதம் கிடையாது. யார் எந்த நாட்டை வச்சுக்கிறா, யார் எந்த நாட்டை ஆதிக்கம் செலுத்துறா, இந்த தன்மையிலிருந்து இது நீங்க பாத்தீங்கன்னா தான் புரியுமே ஒழிய, இது தெரியாம இந்த ஸ்ரீதேவி பொண்ணு, இந்த காஜல் அகர்வால்லாம் ஒன்னே அங்க இந்துக்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்களா? ஜெயபிரதா எம்பி பொண்ணு, சினிமாக்காரங்கெல்லாம் என்ன எதுக்கு எந்த மக்கள் பிரச்சனைக்கும் வரமாட்டாங்க. இன்னைக்கு கிறிஸ்துமஸ் கிறிஸ்தவர்களை போட்டு அடிச்சிருக்கிறாங்க, அதுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க. வாக்கு திருட்டு நடந்திருக்கு, அதுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவோ இந்துலே தலித்துகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அப்ப குரல் கொடுக்க மாட்டாங்க. தலித் சிறுமிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அப்ப அவங்களாம் இந்துக்கள் இல்லையா? இந்த இந்துக்கள் GST வரியால பாதிக்கப்படுறாங்க. இந்து விளையாட்டு வீராங்கனைகள் வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்காகும் போது இந்த நடிகைகள்லாம் எங்க போனாங்க? விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கும்போது இது குறித்து வெளிநாட்டில் இருக்கும் கருத்து சொல்லக்கூடாதுன்னு சச்சின் டெண்டுல்கர் வந்து சொன்னார். சச்சின் டெண்டுல்கர் விவசாயிகளுக்கு ஆதரவா அவர் பேச மாட்டாரா? இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் சொன்னா அது வெளிநாட்டு கைக்கூலி, வெளிநாட்டுல இருந்து செய்யறாங்க, இவங்கெல்லாம் பேச வைக்கப்படுவாங்க. சச்சின் டெண்டுல்கர், இந்த ஸ்ரீதேவி பொண்ணு, இந்த காஜல் அகர்வால்லாம் ஒரு லிமிட்டுக்கு மேல இவங்க செலிபிரிட்டி ஆகிட்டாங்கன்னா அதிகார வர்க்கம் என்ன சொல்லுதோ அதை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல நான் தெரிந்து கொள்வது, வங்கதேச அரசியலும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஷேக் ஹசீனா யார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கு நடப்பது இந்து முஸ்லிம் பிரச்சனை அல்ல, அது இந்தியாவை நோக்கி வீசப்படுகிற கல் தான். ஆனால் இந்துக்களுக்கு எதிரான கல் கிடையாது, இது இந்தியாவுக்கே எதிரான ஒரு கல். அதை தூண்டி விடுவது அமெரிக்காவா பாகிஸ்தானா சீனாவான்னு தான் ஆராயணுமே ஒழிய, இங்க இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லீம்கள் மீது அங்க இந்துக்கள் அடிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வை தூண்டி விட்டு கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் நடத்துற மாதிரி இங்க இன்னொரு பிரச்சனைக்கு வட இந்தியாங்கனாலே கலவரத்துக்கு தயாரா இருக்கிற மாதிரியான மனநிலையிலேயே அந்த மக்களை வச்சிருக்கிறாங்க, இந்து பெரும்பான்மை மக்களை. உண்மையான பிரச்சனை இந்துக்களுக்கு எதிரி முஸ்லீம் கிடையாது, முஸ்லீம்கள் எதிரி இந்துக்கள் கிடையாது. பங்களாதேஷில் நடப்பது அங்க ஒரு கைப்பாவை அரசை உருவாக்க மேற்கத்திய நாடுகள் நடத்துகின்ற அரசியல் தான்.
இனி வரப்போகிற தாரிக் ரஹ்மான் வந்ததுக்கப்புறம் நான் சொல்றதெல்லாம் நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ஸோ ஒரு மொழி அடிப்படையில் உருவான ஒரு வங்கதேசம், ஒரு தேசிய அடிப்படையில் உருவான தேசம், மதம் வேண்டாம் மொழி அடிப்படையில் நாங்கள் தேசம் வேண்டும் என்று கேட்ட ஒரு தேசம் இன்று பற்றி எரிகிறது. அதை மத பிரச்சனையாக சித்தரித்து இங்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல அந்த பிரச்சனை என்பதை உங்களுக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த விழிப்புணர்வு காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.